அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். இது ரொம்ப ஒரு முக்கியமான பதிவுன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா நாளை குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அதிதீவிர புயலாக மாறுதுன்றாங்க. நான் அந்த வீடியோ எடுக்கும்போது இல்லை உங்ககிட்ட ரீச் ஆகும்போது இன்று இரவு 26ஆம் தேதி இன்று இரவு 7 மணிக்கு இந்த லோ ப்ரெஷர் அப்படின்னு இருக்கு இல்லையா, அது பாருங்கள் இலங்கையினுடைய பக்கத்தில் இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் மழை பொழிவானது கீழே திருநெல்வேலியில் தொடங்கி மதுரை, திருச்சி, நாகப்பட்டினம், தொண்டி, புதுச்சேரி வரைக்குமே இருக்குது. மழை சென்னை, வெள்ளூர் போன்ற பகுதியில் சும்மா சாரல் மழை இருக்கும். சும்மா அங்கங்கே காற்றின் திசை மாறுபாட்டின் காரணமாக ஒரு சில இடத்துல இருக்கலாம். கோயம்புத்தூர் வரைக்குமே அந்த மழை பொழிவு இருக்கலாம் இன்று 7 மணி. ஸோ இன்று இரவு 10 மணின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழை நெருங்கிடும். இலங்கையை சுற்றி மிக கனமழை, ஜாஃப்னா இங்கே சுற்றிலாம் வந்து தொடர்ந்து இலங்கை 2 நாளாக மழைப்பொழிவோடு தான் இருக்குது. அதே சமயத்தில் மேலே திருச்சி, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திண்டுக்கல் வரைக்குமே மழைப்பொழிவு இருக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாடு முழுவதும் பரவலாக அந்த லைட் ப்ளூ நீல கலர் இருக்கிற எல்லாமே வந்து தூறல் இருக்கும். அதாவது இந்த தென் மாவட்டமும் சரி, வட மாவட்டங்களிலும் சரி. அப்படியே நம்ம கொஞ்சம் 27ஆம் தேதி அதிகாலையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த கனமழையானது கொஞ்சம் திருச்சி, நாகப்பட்டினம், பாண்டிச்சேரி, தொண்டி, மதுரை வரைக்குமே உணரலாம். இந்த பக்கம் திருநெல்வேலியில் தொடங்கி நாகர்கோயிலில் தொடங்கி மேலே பார்த்தோன்னா நெய்வேலி, மயிலாடுதுறை, தஞ்சாவூர் வரைக்குமே இருக்குது. அதுக்கு சென்ட்ரலில் பார்த்தோன்னா அந்த இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய சென்ட்ரல் பகுதியில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ப்ரெஷர் மூவ் ஆகிட்டு மேலே போகுது, தள்ளி போயிட்டுருக்கு. நாளை காலை 11 மணிக்கெல்லாம் அப்படியே கொஞ்சமாக மேலே வர ட்ரை பண்ணுது. இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக மாறும் பட்சத்தில் அடுத்து சென்னையை நோக்கி வடக்கு நோக்கி நகர தொடங்குதுன்றாங்க. அது இருக்கக்கூடிய சூழ்நிலை. நாகப்பட்டினம், திருச்சி, மதுரை இங்கே தான் இருக்குது. இந்த இடத்துல வந்து மழைப்பொழிவு கொடுத்துட்ருக்கு. நாளை மாலை 6 மணி தான் கொஞ்சம் அப்படியே இலங்கையை விட்டு மேலே மெல்ல தள்ளி தமிழ்நாடை நோக்கி நகர ஆரம்பிக்குது நாகப்பட்டினம், பாண்டிச்சேரிலாம். 28ஆம் தேதி தான் சென்னையை நோக்கி ஒரு 500 கிலோமீட்டர் தள்ளி இருந்தாலுமே வந்து இந்த நாகப்பட்டினம், சென்னை இந்த இடத்துல வந்து மழைப்பொழிவு கொடுக்கும்ன்றாங்க. 28ஆம் தேதி கடலோர மாவட்டங்களில் மழை, அதே சமயத்தில் உள் மாவட்டங்களில் ஒரு சில இடத்துல தூறல் இருக்குன்றாங்க. 28ஆம் தேதி ஃபுல்லாகவே. 29ஆம் தேதி தான் கொஞ்சம் பாண்டிச்சேரி சென்னையை நோக்கி நெருங்கி வரும்போது கொஞ்சம் மழை. அப்போ 28ஆம் தேதி ஒரு பெரிய ஒரு கேப் கொடுக்க போகுது நம்மளுக்கு. 29ஆம் தேதி தான் சென்னையை நெருங்குது. அப்போ தான் சென்னையை மிக கனமழை. சென்னை பாண்டிச்சேரி வரைக்குமே இருக்குது. இந்த பக்கம் கீழே திருச்சி, அந்த சைடு கிருஷ்ணகிரி, தருமபுரி வரைக்கும் லைட்டாக தூறல் இருக்கும். இது ஏன்னா நம்ம இன்னொரு ஆங்கிளில் கூட பார்த்தோம் அப்படின்னா இந்த ப்ரெஷரை வச்சு கூட சொல்லலாம் நம்ம. ஸோ இங்கே ப்ரெஷர் இந்த இடத்துல இருக்குது அப்படின்னா நெய்வேலி பாண்டிச்சேரிக்கு மத்தியில் இருந்ததுன்னா இந்த மஞ்சள் கலரில் அதெல்லாம் வந்து லைட் மலைத்தூறலுக்கான ஒரு சாதக பாதகமான ஒரு சூழ்நிலை அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். நம்ம 29 தொடங்கி 30ஆம் தேதி கொஞ்சம் கரெக்டாக சென்னைக்கு உள்ளே வருது. அப்போ தான் சென்னை வந்து அதிகன மழைக்கான வாய்ப்பு. அப்போ மழை வந்து வர 29 30ஆம் தேதி இந்த பக்கம் சேலம், நாகப்பட்டினம், அதாவது இது எப்படி எடுத்துக்கலாம்னா 28ஆம் தேதி வரைக்கும் இந்த திருநெல்வேலி, மதுரை, திருச்சி இங்கெல்லாம் இருந்தது. அப்புறம் அதுக்கு மேலே பார்த்தோன்னா மேலே பொழிய ஆரம்பிச்சிருச்சு. சென்னை, திருப்பதி, நெல்லூர் அந்த பக்கம் வரைக்குமே இருக்குது. இந்த பக்கம் பெங்களூர் வரைக்குமே இருக்குது. இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு வரைக்குமே அதனுடைய தாக்கம் இருக்கும். 30ஆம் தேதி சென்னையை மையப்படுத்தி கரெக்டாக சென்னை மையப்பகுதி, அதனால் இந்த பக்கம் வெள்ளூர், பெங்களூர் அந்த சைடு மேற்கு ஆந்திரா நோக்கி கிட்டத்தட்ட திருப்பதியை நோக்கி வரைக்கும் பெரிய மழைப்பொழிவு. அதுக்கப்புறம் தான் அந்த ப்ரெஷர் வந்து வெள்ளூர், பெங்களூரை நோக்கி கிராஸ் ஆகுது. அப்போ மேபி அந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடுங்கெல்லாம் கொஞ்சம் மழைப்பொழிவு இல்லாமல் இருந்த நாமக்கல் இதெல்லாம் அப்போ கொஞ்சம் ஒரு வாய்ப்புகள் இருக்கலாம். அப்போ 1ஆம் தேதி கிராஸ் ஆகும்போது பெங்களூரில் இருக்குது அந்த புயல். இப்போ இந்த பக்கம் கேரளா பக்கம் வந்துருச்சு புயல். இப்பொழுது கேரளாவில் மழைப்பொழிவு கொடுக்குது. அப்போ இந்த கேரளா திரும்பி கோழிக்கோடு, கொச்சின், கண்ணூர் இந்த ஒரு சுழற்சியில் இப்போ இந்த சைடு மீதி இருக்கக்கூடிய கோயம்புத்தூர், குமிளி, மதுரை இந்த சைடு மேலே மழைப்பொழிவு கொடுக்கும். இப்போ புயலானது மங்களூர் இந்த பக்கம் மேலே வந்துச்சு. 3ஆம் தேதி ஒரு சின்ன கேப் கொடுத்தாலும் மறுபடியும் இங்கே பாருங்கள் ரைட் சைடில் மற்றொரு புயல் வந்து உருவாகி இருக்குது. இந்த 3ஆம் தேதி இருக்கக்கூடிய இது வந்து நேராக மறுபடியும் தமிழ்நாட்டை நோக்கி தான் வருது. குறிப்பாக 4ஆம் தேதி சென்னை பாண்டிச்சேரிக்கு இடையில் சேம் முன்ன எங்கே கலந்ததோ அதே பகுதியில் கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மறுபடியும் இதெல்லாம் சென்னை, நெல்லூர், திருப்பதி அந்த பக்கம் இருந்தாலும் சென்னையை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களான இந்த பக்கம் திருவண்ணாமலை, மதுராந்தகம், காஞ்சிபுரம், பாண்டிச்சேரி இங்கெல்லாம் வந்து பெரிய மழை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படியே இந்த இரண்டாவது புயலும் பார்த்தோன்னா 5ஆம் தேதி கடக்கும் போது 5 கிட்டத்தட்ட 6ஆம் தேதி வரைக்குமே மழை. அதுக்கப்புறம் இந்த காற்று வடக்க நோக்கி வீசுறதுனால மேலும் மழை தொடரும். கிட்டத்தட்ட இந்த மழை நம்ம வந்து ஒரு 9ஆம் தேதி வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாங்க. ஸோ இரண்டு புயல் அடுத்தடுத்து நம்ம நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த இரண்டு புயலில் தமிழகத்துக்கு தேவையான மழை பொழிவை கொடுக்கும் என்று பெரிய அளவுக்கு எதிர்பார்க்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லா மழை பொழிவும் என்னாச்சுன்னா மற்ற இடத்துக்கு போகும்போது மட்டும் மற்ற ஸ்டேட்டுக்கு போகும்போது நேராக விறுன்னு போகுது. ஆனால் தமிழ்நாட்டுக்கு மட்டும் வந்துட்டால் போதும், என்னமோ இந்த பக்கம் வளையிறது அந்த பக்கம் வளையிறது, கொடுக்கலாமா வேண்டாமான்னு பல கட்ட யோசனை பண்ண வேண்டியது. வடகடலோர மாவட்டங்களே லைட்டாக அப்படி கொடுத்துட்டு மனசை வச்சுட்டு போகிறது. ஸோ இந்த தடவை கொஞ்சம் உள்ள நெருங்கி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அநேகமாக தென்படுகிறதும் சற்று பிரகாசமாகவும் தென்படுகிறது. நாளை காற்றின் திசை மாறும் பட்சத்தில் இன்னும் அதிகமான மழைப்பொழிவு கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்குது. 28, 29 வரைக்கும் தஞ்சாவூர் வரைக்கும், 29, 30, 1ஆம் தேதி வரைக்கும் சென்னை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் மேல், அதாவது வடக்கு தெற்குன்னு பிரிச்சுக்கலாம், அந்த அளவுக்கான ஒரு மழைப்பொழிவு கொடுக்கிறது. ஸோ ஏதோ நம்மளால் முடிந்த ஓரளவுக்கான ஒரு ஃப்யூச்சர் ப்ரிடிக்ஷனாக ஒரு வருங்கால ஒரு வானிலை அறிக்கையாக சொல்லலாம். ஸோ 3ஆம் தேதி வெளியில் ஒரு பக்கம் புயல் கிளம்பினாலும் அடுத்த ஒரு புயல் உள்ளே நுழைந்து கொண்டிருக்கிறது. பார்க்கலாம் பொறுத்திருந்து. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம 5ஆம் தேதி இருக்குல்ல, 5ஆம் தேதி வழக்கமாக இங்கே இந்த பிலிப்பைன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் மலேசியா, பிலிப்பைன்ஸ் இங்கெல்லாம் கடந்து வரக்கூடிய புயல் தான். இந்த பிலிப்பைன்ஸில் இருக்கக்கூடிய மலேசியா பக்கத்தில் இருக்கக்கூடிய புயல் தான் மறுபடியும் கடந்து இங்கே நோக்கி வரும். ஸோ அதாவது இது டிசம்பர் 5னாலும் டிசம்பர் 10, 12 வாக்கில் வந்து மறுபடியும் இந்தியா வந்து தமிழ்நாட்டை வந்து அடைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ தொடர்ந்து இந்த காற்றின் திசை அடுத்தடுத்த புயலோட தாக்கம் இந்த பக்கம் வந்து வர்றதுனால பெரிய அளவுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவல் முடிச்சுட்டா நம்ம மறுபடியும் முக்கியமான சேனலை மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.